நாம் பார்க்க போகிற ஒரு பாடம் சீறாப்புராணம். எழுதியவர் உமறு புலவர். ஹிஜ்ரத் காண்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுரத்திற் புனல் அழைத்த படலம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த படலத்தில் பார்த்திங்கன்னா நபிகள் நாயகம் தன்னோட நகர்லேருந்து மதினாவிற்கு இடம் பெயரக்கூடிய ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆசு என்பவனுடைய தலைமையில் முகமது, அபுபக்கரு, அபு ஜஹிலா இன்னும் பலர் வாழ்க்கையுடைய அடுத்த பகுதியை தேடி தங்களுடைய ஒட்டகங்கள், குதிரைகள், நகை இப்படி எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க போகிற வழியில் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைனால அவங்க வனாந்திரத்தை சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த வனாந்திரத்துலேருந்து எப்படி தப்பிச்சாங்க அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கதை அம்சம் கொண்டது தான் இந்த சுரத்திற் புலனழைத்த படலம். அதாவது ஆசு என்பவன் நடத்திட அவர் பின்பாக ஒட்டகங்களில் ஊரில் முதிர் முதிர்ந்த வயதில் இருக்கிறவங்க, முக்கியமான ஆட்கள், மத்தியஸ்தர்கள் இவங்க எல்லாருமே கிளம்புறாங்க. இவங்க கிளம்பி வ போய்கிட்டு இருக்காங்க. அதில் நபிகள் நாயகமும் இருக்கிறாரு. அப்படி போகும்பொழுது ஆசு என்பவன் தான் மன்னனாக இருக்கிறான். ஜிபுரில் அலைக் இஸ்லாமானவர்கள் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு இறை தூதன் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்திலிருந்து அப்படியே கீழே இறங்குறாரு. கீழே இறங்கின உடனே அவர் செய்கிற மிக முக்கியமான காரியம், இவர்கள் செல்லக்கூடிய ஆண் ஒட்டகங்களுக்கு நேராக யாருக்கும் கண்ணுக்கே தெரியாத ஒரு பெண் ஒட்டகத்தை அவர்களுக்கு முன்பாக நடக்க செய்கிறாரு. அந்த ஒட்டகங்களுக்கு, ஆண் ஒட்டகங்களுக்கு பெண் ஒட்டகம் தெரியுது, ஆனால் அந்த மனிதர்களுக்கு தெரியல. ஆசுன்ற தலைமையில் ஒரு தலைவன் போகிற வழி தானே தொண்டர்கள் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? இப்போ மற்றவங்களும் இந்த ஆசு அப்படி பின்பற்றி போகிறாங்க. ஆனால் ஆசுவோடைய ஒட்டகம் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த பெண் ஒட்டகத்தை அப்படியே பின்பற்றி போய்கிட்டே இருக்குங்க. போய்கிட்டே இருக்கும்பொழுது இவர்களுடைய வழியானது அப்படியே மாற்றப்படுது. நூதனமான அந்த பெண் ஒட்டகத்தை பார்த்த உடனே அதை பின்பற்றி போகுதுங்க. ம் வியாபார பொருட்கள், அரிய எருதுகள், குதிரை, நிறைய நகைகள் இவையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அப்படியே நடக்கிறாங்க. பாதை மாறி போனதுனால பாதையெல்லாம் போக போக குறுகி போயிடுது. எதிர் எதிர்க்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வ வழியுமே இல்லை, எந்த பக்கமும் வனாந்திரம். ம் எல்லா இப்போது வனாந்திரத்தை பார்த்த உடனே எல்லாம் அப்படியே திசை மாறிடுறாங்க. ஒட்டகம் மாறிடுது, அவங்க எடுத்துகிட்டு வந்த ஆடுகள் திசை எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் தவிக்குது, குதிரைகள், அந்த மாடு இப்படின்னு சொல்லி அவங்க என்னென்னலாம் வச்சுருந்தாங்களோ எல்லாமே வழி கெட்டு போயிடுச்சுங்க. ம் வெயிலுடைய வெப்பம் அதிகமாகிட்டே இருக்குது.
அவங்களுடைய கால்கள், அந்த விலங்கு கால்கள் மட்டும் இல்லாமல் மனிதர்களுடைய கால்களே கீழே படாமல் தேய்ந்து போகிற அளவுக்கு பயங்கர வெப்பம் அங்கே நிலவுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது என்னமோ இந்த அக்னி தேவனே தனது கூட்டமாகிய சேனைகளோடு வந்து தங்கின ஒரு பாசறை போல் பயங்கரமாக அந்த வெப்பம் இருக்குதுங்க. ம் அவங்க வெ நிழல் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா, சில பருந்துகள் அங்கே பறக்குது. அந்த பருந்துகளுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே அங்கே இல்லாமல் போயிடுச்சுங்க. ம் எல்லாம் எந்த பக்கம் பார்த்தாலும் காய்ந்த இலைகளும் காய்ந்த மரங்களும் இதுதாங்க இருக்குது. ம் மான் கூட்டங்கள் பயங்கரமாக, சரிங்களா, அந்த என்ன சொல்லலாம், மான் கூட்டங்கள் எல்லாம் காணல் நீரை தேடி அது நல்ல தண்ணின்னு நினச்சி ஓடி போய் ஏமாந்து போகிறத போல் அங்கே எங்கும் காணல் நீர் மட்டும்தான் இருக்குமே தவிர அவங்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லவே இல்லைங்க. ம் அந்த ஒரு பயங்கரமான ஒரு வெப்பம் நிகழ்ந்திருக்கு. கள்ளி செடி இருக்குது பார்த்திங்களா, அந்த கூட்டங்களெல்லாம் சூரிய வெப்பத்தினால அப்படியே அவிழ்ந்து ஒடுக்கமுற்று கிடக்குங்க. ம் மான் கூட்டங்கள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு நெருப்பெரிக்கிற ஜுவாலை இருக்குது அப்படின்னு சொல்லி அச்சம் கொள்கிறபடி ஒரு காட்சியை இங்கே, வெப்பத்தின் காட்சியை இங்கே காட்டுறாரு உமறு புலவர். அது மட்டுமா, அங்கே பார்த்தீங்கன்னா சிவந்த அக்கினி பரப்புள்ள அந்த பாலை நிலத்தில் வியாபாரிகள் எல்லாம் சரிங்களா ரொம்ப துக்கமடைகிறாங்க.
ஐயோ அம்மா, ரொம்ப தண்ணி தாகமாக உள்ளது. தண்ணி தண்ணி இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன் போலயே.
ஒட்டகங்கள் அவங்க எடுத்துகிட்டு வந்து எதுவுமே அவங்க பேச்சை கேட்க மாட்டுது.
ஐயோ கடவுளே.
எல்லாருக்கும் உயிரை காப்பாற்றிக்கிட்டோம்ல, எல்லாரும் ஒரு திசை மாறி போகுதுங்க. ம் இவர்களுடைய வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரும் காஞ்சி போச்சு, இவங்க எடுத்துகிட்டு வந்த தண்ணி எல்லாமே கா தீர்ந்து போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், கரையேறுதலுக்கான வழியும் தெரியாமல் எந் நாலு பக்கமும் ஒரே மாதிரி பாலைவனம்னா இவங்க எந்த பக்கம் தான் போவாங்க?
அனைத்து ஒட்டகங்களும் வழி மாறிச் சென்றன.
ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஆசுவை நோக்கி பார்க்குறாங்க.
கடைசியில் பாதை முடிந்து விட்டன. அனைத்து ஒட்டகங்களும் நின்று விட்டன.
அரசனாகிய ஆசு என்பவன் முன்னிலையாக சென்று இப்படி ஆனது அப்படின்னு ஆசுவுக்கும் ரொம்ப மனசு கவலையாயிடுதுங்க. ம் நாலு பக்கமும் ஓடுறவங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஓடி போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரே இடத்துல கூடுறாங்க, வழி தெரியாமல். ம் அந்த அளவுக்கு பாதங்களெல்லாம் வெந்து போச்சு, சூட்டை பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. அடுத்தது மரணம் அப்படின்ற தருவாய்க்கு அவங்க போயிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தூதர் இருக்கிற பார்த்திங்கன்னா, சரிங்களா, அவரும் இதை இந்த காட்சியை பார்த்துட்டு தான் இருக்கிறார். அந்த ஒரு நேரத்தில் அபு ஜஹிலான் அப்படின்ற ஒரு நபர் இருக்கார் பார்த்திங்கன்னா, அவர் என்ன பண்ணுறாரு, ஒட்டகத்து மேலேருந்து திடீர்னு கீழே விழுந்து மூஞ்ச மூஞ்ச உடச்சிக்கிறாரு, முகம் உடஞ்சி போயிடுது. ம் அப்போ உடஞ்சி போனோடனே அவர் ரொம்ப வருத்தத்தோட எல்லாரையும் கூட்டி சொல்கிறாரு, இப்படி நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு காரணம் நம்ம கூட நடுவில் வந்து சேர்ந்துக்கிட்டார் பார்த்தீங்களா இந்த முகமது, அவர் தான். இங்கே பாருங்கள், நான் நம்ம வழி மாறி போனதுக்கு காரணமும் இவர் தான். ம் நம்ம கீழே நான் விழுந்து முகத்தை உடச்சிக்கிட்டதும் காரணம் இவர் தான். இப்படி ஒரு கொடூரமான பாலை நிலத்துக்கு காரணம் வந்து சேர்ந்ததுக்கான காரணம் இவர் தான். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தீய நிமித்தத்துக்கு காரணமே இந்த முகமது என்பவன் தான் அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கிறதுக்காக ஒரு பெரிய சேனையை திரட்டி இவ் இவர் வந்து தான் நமக்கு நமக்கு நடந்த இந்த பாவத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னும் பொழுது உடனே இவங்க அவரை துன்பப்படுத்தலான்னு கிளம்பும் பொழுது அந்த தூதன் வந்துடுறாங்க.
எல்லாம் இந்த நபிகள் நாயகத்தால் தான் வந்தது. உங்க பேச்சுக்கே நாம் வழிமாறி சென்று விட்டோம். இவர்களை பாலைவனத்திலே கொன்று விடுங்கள்.
முகமது தூதன் வந்துட்டு என்ன செய்கிறான் அப்படின்னா, எல்லாரையும் முன்னாடி நிற்க வைக்க நிற்க சொல்லிட்டு, உங்களுடைய துன்பத்துக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் மனுஷனை நீங்கள் முன்னாடி நிறுத்தினீங்க, ஆசை என்னும் மனுஷனை நிறுத்தி நீங்கள் போனதுனால தான் உங்களுக்கான துன்பம்.
நான் தான் இறை தூதரின் ஜிப்ரீல். நீங்கள் ஆசுவின் வழியை பின்பற்றியதால் தான் தவறான வழியில் சென்று விட்டீர்கள். நீங்கள் நபிகள் நாயகரின் வழியை பின்பற்றுங்கள், சரியான பாதை கொண்டு செல்வீர்கள்.
இதுவே நீங்கள் முகமது நபியை நீங்கள் முன்னாடி நிறுத்தி அவர் சொல்கிற வழியில் நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுடைய துன்பம் நீங்கும், அக்கினி எல்லாம் என்ன பண்ணும், குளிர்ச்சி அடையும். ம் நீங்களும் சீக்கிரமாக சாம் நகரத்தை போய் என்ன பண்ணுவீங்க, சேருவீங்க இது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அந்த தூதன் சொன்ன வார்த்தையை கேட்டு இதுதான் சரி, ம் நாம் எல்லாம் சமரசம் செஞ்சுக்கிட்டு நம்ம நபிகள் நாயகத்தின் வழியே நம்ம என்ன பண்ணலாம், போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தூதன் திரும்பவும் வானத்துக்கு போயிட்டாங்க. உடனே கொஞ்ச நேரத்தில் நபிகள் நாயகம் ஒட்டகத்தை நெருங்கி அதோடைய அந்த நாண கயிற்றை பிடிச்சிக்கிட்டு நடக்கிறாருங்க. அவர் பிடிக்கவே ஒரு அரை நொடி பொழுது கூட இருக்காதுங்க. உடனே பாதை தெரியுது எல்லாம் சரிங்களா, நான்கு திக்குகளும் என்ன என்ன அப்படின்னு தெரியுதுங்க. இந்த நபிகள் நாயகம் முன்னால் நடக்க மற்றவங்க எல்லாம் பின்னாடி அப்படி நடந்தாங்க பாருங்கள்.
வாங்கள் எல்லாரும் செல்வோம். அதோ தெரிகிறது தண்ணீர், அதோ தெரிகிறது காடுகள், மலைகள் எல்லாம் தெரிகிறது.
அவங்க எது எதெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ எல்லாமே அழகான சோலைகள் தெரியுது, பக்கத்தில் ஆறுகள் ஓடுது, பாலை நிலமே இப்போது ஒரு மருத நிலம் போல் காட்சியளித்து குவளை மலர்களும் ஆம்பல் மலர்களும் மது மதுவை கக்க அங்கே இருக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் மொய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சியை இவங்க பார்க்குறாங்க.
வாங்கள் எல்லாரும் செல்வோம். எல்லாம் அல்லாவின் வழி, வாங்க செல்வோம்.
இவங்க பார்த்த உடனே இவங்களுக்கு இப்போ அது முக்கியமாக தேவை எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி. அந்த தண்ணி எப்படி இருக்குன்னா தேன் வாசனை பொருந்தவும் கரும்பு சாறை போலவும் திராட்சை திரட்சி உற்ற தெங்கு இளநீர்களை பார்க்கிலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ம் அங்கே இருக்கக்கூடிய ஆற்றுல போய் எல்லாரும் தங்களோட கையினால் அப்படி எடுத்து அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. அப்படியே அவங்க குளிர்ச்சி அடைஞ்சு அவங்க பசியெல்லாம் நீங்கி போயிட்டு ம் மகிழ்ச்சியாக முகமது நபி அவர்களை த துதிச்சு ஒரு யானை போன்ற ஒரு பலன் அடைந்தவர்களாக அங்கே நிற்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. இதாங்க சுரத்தினீர் புலனழைத்த படலத்தில் நமக்கு சொல்லித்தர பாடம். நன்றிங்க.